திறக்கு தான் முடியும் கொண்டு வர முடியாது ஆக அண்ணா திமுக கோவை மாநகராட்சியில பல தெற்க பணிகளை செயல்படுத்தி மக்களுடைய நன்மதிப்பை பெற்ற இயக்கம் அண்ணா திமுகம் என்ன அடிக்கடி சொல்லிட்டே இருக்கார் எப்பொழுது பார்த்தாலும் சாளி நாங்க கூட்டணி பலமா இருக்குது கூட்டணி பலமா இருக்குது என் கூட்டணியை நம்பிக்கிட்டு இருக்கிற நாங்க மக்களை நம்பிக்கிட்டு இருக்கிறேன் சாளி மக்கள மக்கள் தான் ஓட்டு ஆட்சி முடியும் நல்லது செஞ்சிருக்கிறோம் நெஞ்சு நிமிடத்தில் பேசுறேன் மக்கள் எடுக்கிறார்கள் கடந்த ஆட்சி எப்படி இருந்தது இப்ப இருக்க விடியா திமுக ஆட்சி எப்படி ஒப்பிட்டு பார்த்து சிறந்த ஆட்சி எது அப்படின்னு தேர்ந்தெடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் சிறப்பாக ஆட்சியில அண்ணா திமுக ஆட்சிதான் சிறப்பாக ஆட்சிக்கு தேர்ந்தெடுத்து சட்டமன்ற தேர்தலே எங்களுக்கு வாக்களிக்க இருக்கிறாங்க அடுத்தது அந்த கூட்டணி கட்சி குட்டி கட்சி கட்சி தெரியும் கம்யூனிஸ்ட் கட்சி அது கொஞ்சம் கொஞ்சமா தேடிக்கிட்டே போயிட்டு கம்யூனிஸ்ட் கட்சி தமிழ்நாட்டில் இருக்குதா இல்லையா என்று புகழ்லாம இருக்குது திரு முத்தரசன் அவர்கள் நான் இதுவரைக்கும் யாரையும் குறை சொல்லி பேசுறதே கிடையாது ஆனா அடிக்கடி திரு ஸ்டாலினுக்கு அடிமையா இருந்து குரல் கொடுத்துட்டு இருக்கா தமிழக மீட்போம் என்று சொல்றீங்களே எப்படி மீட்போம் இந்த தேர்தல் மூலமா தான் மீட்போம் எப்படி மீட்போம் தேர்தல் மூலமாக மீட்போம் கொடுமையான ஆட்சி எடுத்துக்கொண்டிருக்கு குடும்ப ஆட்சி எடுத்துக்கொண்டே இருக்கின்றது அப்படி பிரச்சினையை ஈர்க்க முடியாத அரசாங்கம் கிரமையாக அரசாங்கம் பொம்மை முதலமைச்சராக காட்சி அடித்துக் கொண்டிருக்கின்றான் வாழை தலை முற்று போய்கின்றது தேவை இந்த தமிழ்நாடு ஒரு குடும்பத்தீக்குடியில் சிக்கிக் கொண்டு தவித்துக் கொண்டிருக்கிறது அதிலிருந்து தமிழகத்தை மீட்பும் அதனால் என்னுடைய லட்சியம் அவே திரு முத்தரசன் அவர்களே உங்க கட்சி மாதிரி எங்க கட்சி நடத்தினாதீங்க எப்பொழுது பார்த்தாலும் அண்ணா திமுக பிரச்சனை இருக்குது பிரச்சனை என்ற பேச்சுக்கே இடமில்ல பிரச்சனை எங்க இருக்குதுன்னா உங்க கூட்டணியில் தான் இருக்குது திமுக தலைமையில் இருக்கின்ற கூட்டணியில் தான் பிரச்சனை இருக்கின்றது அண்மையிலே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவர் புதுசாக வந்திருக்கிறார் திரு சண்முகம் அவர்கள் அவர் அடிக்கடி பேசி விட்டான் தி மு க ஆட்சியிலே அப்படியே பிரச்சனை தீர்க்கல இப்படியே போயிட்டு இருந்தா நேரில் ஜெயிக்க முடியாது என்ற ஒரு கருத்தை அவரே வெச்சிட்டு இருக்கான் அண்ணா திமுக மலம் வாய்ந்து கொண்டிருக்கின்றது திமுக நாட்டு அப்படி பிரச்சனை அண்டுக்கல தீர்க்கல அப்படின்னு குரல் கொடுத்திருக்கா பரவாயில்ல ஏதோ நாலு ராணிக்கு பிறகு மார்க்க কমিউনিস্টச்சின் வந்து புரிதா வந்த தலைவர் திரு சண்முகம் அவர்கள் நாட்டு மக்களை பத்தி சிந்திப்புது வரவேற்கத்தக்கது. ஏன்னா அந்த கட்சியில் யாருமே தீர்க்கமாக இருந்து பேசுதே கிடையாது. எல்லாம் அடிமை சாத்துல எழுதி கொடுத்துட்டாங்க இன்னொருவர் தொல் திருமணவணவர்கள் விடுதலை திராட்ச கட்சியை சேர்ந்தவர் அவர் பேசுற அண்ணா திப்பு கோம்பாரன் ஜனாலும் எனக்குமா இல்லீன நீ கண்டுபிடிச்சிங்களா? ஒவ்வொருத்தர் டாக் கொடுத்தா கொடுத்தோம் யா, நோபல் பரிசு கொடுக்கறலாம். எங்களுக்கோ எங்க கூட்டணி கட்சிக்கு இணக்கம் வேண்டியது சொல்றதுக்கு நீங்க யா வந்து பாருங்க. அண்ணா திமுக பாராஜினி கட்சி அங்க ஐஜகே என்ன போல கட்சி கார் எல்லாம் வந்திருக்காங்க. நாங்கெல்லாம் ஒன்றா இருக்கிறோம்

நானும் அறிவித்தவர் வேலுமணி அவர்கள் இங்கு தொழில் செயலர் கழக நிர்வாகிகள் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் மரியாதைக்குரிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அங்கே நிறுவனங்களை சந்தித்து பேட்டி கொடுக்கின்ற பொழுது பாரதிய அண்ணா திமுக கூட்டணி அமைக்கப்பட்டு விட்டது எங்க கூட்டணிக்கு அண்ணா திமுக தலைமை தான் என்று குறிப்பிட்டார் எங்கள் கூட்டணி வெற்றி பெற்ற பிறகு அதிமுக ஆட்சி அமைக்கும் என்று குறிப்பிட்டார் எங்களுடைய கூட்டணி முதலமைச்சர் வேட்பாளர் கூட்டணி தெளிவுபடுத்தப்பட்டு விட்டது எதிரணியில் இருக்கின்ற திமுக கூட்டணி அங்கிருக்கின்ற கட்சிகள் பயம் வந்துட்டு ஏதோ பேசிட்டு இருக்கிறாங்க

நம்ம கூட்டணி கண்டு பயம் வந்துட்டு எப்பொழுது நம்ம கூட்டணி பற்றி பேசுறாங்களோ அப்பொழுது திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் கிட்ட கூட்டணிக்கு பயம் வந்து விட்டது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பல வாய்ந்த கூட்டணியாக அமைக்கப்பட்டு தேர்தலை சந்தித்து கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியில இருநூத்தி பத்து தொகுதியில அதிமுக தலைமையில் கிட்ட கூட்டணி வெல்லும் வெல்லும் வெல்லும்

ஆனால் அனைத்து அண்ணா முன்னேற்ற ஜனதா கட்சியும் எப்பொழுதும் நாட்டு மக்களை பற்றி சிந்திக்கக்கூடிய கட்சிகள் மக்களை பற்றி சிந்திக்கின்ற கட்சி மக்களை பற்றி கட்சி நம் கூட்டணி கட்சிகள் மக்களை நாம் திரும்பிக்கின்றார்கள் அதுதான் நமக்கு மிகப்பெரிய பலம் திரு ஸ்டாலின் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்று ஐம்பது மாத காலம் இந்த ஐம்பது மாத ஆட்சியிலே இந்த கோவை மாவட்டத்துக்கோ கோவை மாநகராட்சியிலோ எந்த ஒரு பெரிய புதிய திட்டமாக கொண்டு வந்திருக்காரா கொண்டு வந்திருக்காருங்களா சொல்லு சத்தமா சொல்லுங்க தாயின் காது செவி கிழிஞ்சிருக்கும் கொண்டு வந்திருக்காரா அவர் எப்படி ஓட்டு கேட்பாரு மக்கள்கிட்ட வந்து மக்கள் ஓட்டு கேட்க முடியுமா குடும்பத்தை ஆக மக்களை பற்றி சிந்திக்க கூடிய கட்சி திமுக கட்சி பாரதிய ஜனதா கட்சி நம் கூட்டணியை அங்கமைக்கின்ற கட்சிகள் அதனால்தான் மக்களை பாசம் கொண்டுள்ளார்கள் அது மட்டுமல்ல தீமுக ஆட்சி இருந்தாலே ரவுடி சுவுந்துடும் எங்கள் பத்து ஐம்பது மாத நாட முன்னேற்ற கிழக்கு ஆட்சியில கொட வரல விருட்டு காலி வெற்றி நடக்காத நாளே இல்ல திருநெல் முதல் ஆட்சி வரைக்கும் பாதுகாப்பு இல்லை ஒரு பாதுகாப்பட்ட ரொம்ப முதலமைச்சர் திரைவேட்டம் முதல் அமைச்சர் நீ தடுக்க முடியல கோவை மாவட்டம் ஈரோடு மாவட்டம் திருப்பூர் மாவட்டத்தில் வச்சுக்கிறாங்களோ அந்த பகுதியில் இந்த கொள்ளை கூட்டம் உள்ளே போந்து அவர்களை கடுமையாக தாக்கி கொலை செய்கின்ற கொலை செய்கின்ற எல்லா தொலைக்காட்சியிலையும் வந்திருக்கு அவரை நகையில பறிச்சிட்டு போயிடுறாங்க மனம் எடுத்துட்டு போயிடுறாங்க அவர்களை கொடூரமான முறையில் கொலை செய்கிறாங்க அதை தடுக்க இந்த ஆட்சியில் அண்மையில் நீங்க பாத்தீங்கன்னா மதுரையில் கஞ்சா வித்திட்டு அவரது மீது அங்க இருக்கின்ற ஒருவர் அவருடைய பையனும் அவர் தந்தை போய் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குறாங்க புகார் கொடுத்த உடனே அந்த கஞ்சா விற்கின்ற அந்த நபர்கள் அவர்களை வீடு தேடி சென்று அந்த தகப்பனாரை தந்தையும் மகனையும் அருவாளால் வெட்டுகின்ற காட்சி இன்றைய தினம் தொலைக்காட்சியில் ஓடிக்கொண்டது அனுபவம் கூட நான் பார்த்துட்டு வந்தேன் இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சி அவள ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது மக்களுக்கு பாதுகாப்பு இல்ல பிரிவுகளுக்கு பாதுகாப்பு இல்ல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல ஒட்டுமொத்தமா நாட்டு மக்களுக்கே பாதுகாப்பு இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா யாரை நம்பி மக்கள் இருக்கிறார்கள் அரசாங்கத்தை நம்பி இருக்கிறார்கள் அந்த அரசாங்கம் சிறப்பாக செயல்பட்டால் தான் அந்த காவல்துறை சிறப்பாக செயல்பட்டால் மக்களை பாதுகாக்க முடியும் பயிருக்கு வேலை எப்படி முக்கியமோ அதுபோல நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு முக்கியம் இந்த ஆட்சியில பாதுகாப்பு கிடையாது மக்களுக்கு இனி மக்கள் தங்களை தாங்களே பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் திமுக ஆட்சி இருக்கின்ற அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது சட்டத்தின் ஆட்சி நடைபெற்றது மக்கள் பாதுகாப்பாக வாழ்ந்தார்கள்

அப்புறம் யார் போய் நம்மள பாதுகாக்கிறது மக்களை பாதுகாக்கக்கூடிய காவல் இருக்கு பாதுகாப்பு கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கோயம்புத்தூர் நகரத்தில் இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி தேவையா சிந்திச்சு பாரு ஏனென்றால் மக்களை பாதுகாக்கக்கூடிய ஆட்சி அண்ணா திமுக வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று மக்களை

குறைந்த விலைக்கு கிடைச்சது இப்போ ஒரு லிட்டருக்கு ஒரு கிலோவுக்கு இருபது ரூபா போயிருந்திருக்கு அரிசி விலை அரிசி எல்லாம் வாங்கி பயன்படுத்தி தான் வேற வழி இல்ல விலைவாசி விண்ணை முட்டிக்கிற அளவுக்கு உயர்ந்திருக்குது மின் கட்டணம் கேட்க வேண்டியதே இல்ல கரண்ட் தொட்டா தான் ஷாக் அடிக்கும் கரண்ட் பில்ல கேட்டாவே ஷாக் அடிக்கும் அந்த அளவுக்கு மின் கட்டணம் உயர்வு ஒரு ஒருமுறை இருமுறை அல்ல வருடத்திற்கு ஐந்து சதவீத மின் உயர்வு தொடர்ந்து அஞ்சு வருஷத்துக்கு மின் கட்டண உயர்வு என்று அறிவிக்கப்பட்டு கடந்த மூன்று ஆண்டுகளாக ஒவ்வொரு வருடம் ஐந்து சதவீதம் ஐந்து சதவீதம் மின் கட்டணம் உயர்ந்து இன்னைக்கு மக்கள் துன்பத்துக்கு ஆளாகிட்டு இருதான் எப்படின்னா வீட்டு வரி கேட்க வேண்டியதே இல்லை அண்ணா திமுக ஆட்சியில் இருந்ததை விட திமுக ஆட்சி வந்த பிறகு நூறு சதவீதம் ஆயிரம் ரூபாய் வீட்டு வரி கட்டிங்களா நகராட்சியில மாநகராட்சியில ரெண்டாயிரம் ரூபாய் வரி கட்டி ஓட்டு போட்டதுக்கு பரிசு கொடுத்திருக்க நம்ம மக்கள் ஓட்டு போட்டீங்க தப்பு இல்ல பேரில் இருந்து மாதிரி ஒட்டுமொத்தமா வெற்றி பெற்ற ஆட்சி கொடுத்திருக்கோம் பல மாவட்டத்தில் செய்த தவறின் காரணமாக இன்றைக்கு வரி மேல் வரி போட்டு மக்கள் தலைமையில் தலையில மிகப்பெரிய சுமையை சுமச்சிருக்கிறாங்க கட வரி வீட்டு வரி கட வரி நூற்றி ஐம்பது சதவீதம் நீட்டீங்க மாசம் மாசம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒவ்வொரு மாதம் வரி கட்ட வேணும் மின் கட்டணம் சிங் ஆட்சியில் ஆயிரம் ரூபாய் மின்கட்டணம் செலுத்தி இருந்தா ரெண்டாயிரம் ரூபாய் மின்கட்டணம் செலுத்த குடிக வரி உயர்த்தப்பட்டுக்கிட்டது போதாது குப்பைக்கு வரி போட்டார் ஒரே அரசாங்கம் நம்முடைய தாலி அரசாங்கம் தான் இதுமாதிரி குப்பை அரசாங்கம்னு சொல்லிடலாம் அரசாங்கம் அப்படி தான் குப்பைக்கு வரி போட்டார் ஆக வரி போடாததே கிடையாது எதாவது வீடு விற்க உடனே வீடு வாங்கணும்னா அங்கே வலியாக்க வலி போ சாப்பிட்டு உயர்த்திட்டாங்க அதையும் உயர்த்தி இப்படி எல்லா வகையிலுமே உயர்ந்து மக்கள் பாதிக்கக்கூடிய அளவிற்கு தமிழ்நாடு இருக்கின்றது அதிமுக ஆட்சியில் ஒரே ஆண்டுல பதினோரு மருத்துவக் கல்லூரி குண மருத்துவமனை பதினோரு அரசு மருத்துவ மருத்துவமனை எந்த ஆட்சின்னா அது உட்கா இன்றைக்கி தனியார் மருத்துவமனைக்கு இனையும் அந்த அரசு மருத்துவமனை செயல்பட்டு இருக்குது அது மட்டும் இல்லை நம்முடைய அண்ணா திமுக ஆட்சியில் நம்முடைய கோவை மாநகரத்தில் கோவை மாவட்டத்தில் மட்டும் அஞ்சு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொடுத்தவங்களா அஞ்சு கல்லூரி உங்களால் ஒரு கல்லூரி கொடுக்க முடிஞ்சுதா கொடுக்குறீங்களா மட்டும் கூட புரியலப்பா

அரசு கலை கல்லூரிகள் அதிகமா திறந்தது திமுக ஆட்சியில் சட்ட கல்லூரி ஏழு கால்நடை மருத்துவக் கல்லூரி திறந்திருக்கிறோம் கால்நடை பூங்கா ஆயிரம் கோடியில சேலம் மாவட்டத்தில் திறந்து பொறியியல் கல்லூரி வேளாண் கல்லூரி ஐடி பாலிடெக்னிக் கல்லூரி கல்வி ஏழை மண்ணு கல்லூரி திறந்தது உயர்கல்வி படிக்கூடிய எண்ணிக்கை அண்ணா திமுக ஆட்சியில் உயர்ந்தது எங்க பார்த்தாலும் டிகிரி படிச்சிருக்காங்க பையன் பட்டப்படி படிச்சிருக்காங்க சாதாரண ஏழை குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி கூட இன்னைக்கு பட்டப்படி படிச்சு இன்றைக்கு உயர்நிலைக்கு வர ஒரு வாய்ப்பை உருவாக்கி தந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் உங்க ஆட்சியில் என்ன கட்டிருக்கிறீங்க பார்த்தாங்க கோயில் பணர்ந்தது அறத்துறையில் பணர்ந்தது பொறுக்க முடியல

அதே போல மருத்துவக் கல்லூரி பொறியியல் கல்லூரி வேளாண்மை கல்லூரி கால்நடை மருத்துவக் கல்லூரி கல்லூரி இப்படி ஏராளமான சாதாரண கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கூட அரசாங்க நிதியில் இருந்து கட்ட முடியவில்லைங்களா இந்த அரசாங்கம் தேவையா தேவைங்களா அது மட்டும் இல்ல இங்க இருக்கிற நம்முடைய தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் இதுல ஒரு இருநூத்தி இருபத்தி ஏக்கர் இருக்குது அந்த அருப்பு கோட்டையில் இந்த ஆராய்ச்சி நிலையம் இருக்குது இந்த பயிர் வகைகளும் இந்த வறண்ட பகுதியில் இருக்கின்ற மாணாவரி பயிர் அந்த பயிர் எப்படி இடுவது என்பது பயிற்சி கொடுப்பதற்காக அந்த வறண்ட பகுதியில் இருக்கின்ற விவசாய பயனடை வேண்டும் அந்த ஆராய்ச்சி நிலையத்துக்காக அந்த அருப்பு கோட்டையில் இந்த

இப்படி பல உருவாக்க சொன்னால் அந்த ஆராய்ச்சி நிலையம் மூலமாக அதிக விளைச்சல் கொடுப்பதற்காக தான் அந்த நிலத்தை வச்சிருந்தாங்க அதுவும் தமிழ்நாடு பல்கலைக்கழகத்தினுடைய அனுமதி இல்லாமல் இந்த அரசாங்கம் பொதுவதாக வந்திருக்குது விவசாயம் கொதிச்சு போயிருக்கிறாங்க இந்த ஆராய்ச்சியாளர்கள் என்ன இடத்துல தகவலை கொடுத்தார்கள் நீ எப்படியாவது பேசி தருகின்ற நான் ஒரு விவசாய இருக்கின்றேன் விவசாயிய கஷ்டத்தை நான் கொடுத்திருக்கின்றேன் எனக்கு விவசாய இருக்கு வருமானம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் ஆராய்ச்சிகளையும் மிக மிக முக்கியம் இந்த அரசாங்கத்துல எதுவுமே தெரியாத ஒரு முதலமைச்சர் எந்த டிபார்ட்மெண்ட் தெரியாது சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம் எங்களை பொறுத்த வரைக்கும் மக்கள் தான்

அண்ணா திமுக கூட்டணி ஆதரிக்க வேண்டும் என்று அன்போடு நேரத்தில் கேட்டு அதே பாரதியார் பல்கலைக்கழகத்திற்கு நிலம் கொடுத்தவர்களுக்கு இன்னும் நீதிமன்ற இழப்பீட்டுத் தொகையை வழங்க தீர்ப்பளித்தும் இதுவரை அந்த நிலம் கொடுத்த அந்த நில உரிமையாளர்களுக்கு இழப்பீட்டுத் தொகை வழங்கவில்லை அதுவும் வழங்க வேண்டும் இல்லாவிட்டால் அண்ணா திமுக அரசு உங்கள் துணையோடு வந்த பிறகு அந்த மக்களுடைய குறையிலும் தீர்க்கப்படும் அது மட்டுமல்ல இன்றைக்கு நம்முடைய கோவை மாநகரம் வளர்ந்து வருகின்ற மாநகரம் தொழில் நிறைந்த மாநிலம் மா மாவட்டம் சிறு குரு நடுத்தர தொழில் இங்கதான் அதிகமா இருக்குது திமுக ஆட்சியில இந்த தொழிலெல்லாம் தனிமணித்து வென்ற சூழ்நிலை பார்க்கிறோம் நிக்கட்டண உயிர்வு அந்த சிறு குரு நடுத்தர தொழில் செய்கிட்டவங்க கடுமையாக பாதிக்கிறாங்க இன்றைக்கு காலையில அவனை சந்தித்து அவனுடைய கருத்துல கேட்டு தொழில் எங்களால செய்ய முடியல வேற தொழில் எங்களுக்கு தெரியாது பல்லாயிரக்கணக்கான சிறிது செயல்படுத்த மிக மிக ஒரு மோசமான நிலைக்கு எங்களை தள்ளப்பட்டு அரசாங்கம் அதன் தீர்மானம் என்று சொல்லியிருக்காங்க அதிமுக அரசு வந்தபோது சிறிது நடுத்தர தொழில் வள தெளிப்பாக அந்த தொழில் திறக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் அதே போல மொத்தத்தில் காலின் ஆட்சியை ஒரே வரியில் சொல்ல வேண்டும் என்றால் சிம்பிளி வேஸ் காலின் ஆட்சியை ஒரே வரி சொல்ல வேண்டும் என்றால் சிம்பிளி வேஸ் இந்த மக்களுக்கு பயன்படாத அரசாங்கம் ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் என்பதை நேரத்தில் தெரிவித்து மாய ஆட்சியை ஒழிப்போம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அம்மாவின் உங்கள் மூலம் அமைப்போம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை நன்றி வணக்கம் அதே நேரத்தில் அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வாக்களியுங்கள் நம்முடைய கூட்டணி கட்சி வேட்பாளர் எந்த கட்சியில் நிற்கிறாங்களோ அந்த கட்சி சின்னத்திற்கு வாக்களித்து அவர்களை வெற்றி பெறுவது என்று அன்போடு வேண்டி கேட்டு விட நன்றி வணக்கம்